நன்றி தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. நாங்கள் இன்றைய தினம் கொண்டு வரப்பட்ட அரசால் கொண்டு வரப்பட்ட பிரேரணை என்பது ஒரு மிகப்பெரிய அநீதிக்கு எதிரானது. மக்கள் பட்ட துயரங்கள், துன்பங்கள், சித்திரவதைகள், இங்கு நடந்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கானது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவருடைய பதவி நீக்கம் என்பதற்கு நாங்கள் அரசாங்கம் கொண்டு வந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்கவும் தயாராக இருக்கிறோம். காரணம், நாங்களும் இதே துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்த ஒரு இனம் என்ற வகையிலும் தொடர்ச்சியாக இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட போலீஸ் அராஜகங்களுக்கும் இராணுவ படைகளுடைய அராஜகங்களுக்கும் முகம் கொடுத்து இன்று வரையும் வாழுகின்ற ஒரு இனம் என்ற அடிப்படையில் இந்த போலீஸ் அராஜகங்களுக்கு ஒரு முடிவு கட்டும் வகையிலே இவர்கள் கொண்டு வந்த இந்த பிரேரணைக்கு ஆதரவை தெரிவிப்பதில் நாங்கள் முழுமையாக இருக்கிறோம். காரணம், நீதி என்பது எல்லோருக்கும் சமமானது. சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமம் என்றால் இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள், பரங்கியர் என்கின்ற எல்லா இனம் சார்ந்தவர்களும் நீதியின் முன் சமனாக மதிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய நியாயாதிக்கம் பேணப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய சட்ட ஆட்சி நேர்மையானதாக இருக்க வேண்டும். அந்த சட்ட ஆட்சி பாராளுமன்ற ஆட்சியினூடாக ஒரு தீர்ப்பை மக்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் நடந்து கொண்ட முறையும் அவருடைய சித்திரவதை கூடங்களும் அவர் இந்த நாட்டிலே செய்த அநியாயங்களுக்கும் தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்டிலே அதிகமான துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்தவர்கள் நாங்கள் தமிழர்கள். 1998ஆம் ஆண்டு CSU என்னை அரெஸ்ட் பண்ணியிருந்தது. வவுனியாவிலே என்னை கைது செய்தார்கள். 26 நாட்கள் நான் வவுனியா போலீஸ் நிலையத்திலே நான் தடுத்து வைக்கப்பட்டு போலீசாரால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு 26 நாட்களுக்கு பிற்பாடு நீதிமன்றத்தில் கொண்டு போய் என்னை விடுதலை செய்தார்கள். எந்த ஒரு குற்றமும் இல்லாதவன் என்று சொல்லி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நான் 26 நாட்கள் பயங்கரவாத குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அந்த காலத்திலே மிக கொடூரமாக பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். என்னை போல எத்தனை ஆயிரம் இளைஞர்கள், யுவதிகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த நாட்டிலே தொடர் சித்திரவதைகளுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளானார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் பயங்கரவாத தடை சட்டம் வந்த பிற்பாடுதான் நிறைந்த மக்களை இழந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட போராளிகளை இந்த மண்ணிலே இழந்திருக்கிறோம். பல பேருடைய மரணங்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. அதனை தங்களோட கையிலே வைத்திருந்த இந்த போலீசாருடைய சட்டங்கள் இன்றைக்கும் மிக அநியாயமான பக்கங்கள் பலதுண்டு. ஆகவே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் மீது கொண்டு வந்த பிரேரணை சரியானது என்பதைத்தான் நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். இது ஒரு நபர் தனிய தென்னக்கோன் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருந்த பல போலீஸ் மா அதிபர்கள், இந்த நாட்டில் இருந்த பல போலீசார் மிக மோசமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்கு பல வரலாறுகள் உண்டு, பல படுகொலைகளுக்கு காரணம் உண்டு. உதாரணத்துக்கு செம்மணியிலே நேற்று வரைக்கும் 155 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நான் செம்மணியை சென்று பார்வையிட்டிருந்தேன். நேற்று ஸ்கேன் பண்ணுகிற இயந்திரம் ஊடாக அந்த செம்மணியினுடைய அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானமும் அதனை அண்டிய சூழல்களும் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே இன்னும் பல மனித எலும்புக்கூட்டு வயல்கள் இருப்பதாக தகவல்கள் சொல்லியிருக்கின்றன. இப்படியானால் இந்த நாட்டிலே இந்த மனித தமிழர்களுடைய மனித எலும்புக்கூடுகள் வருவதற்குரிய கொலையாளிகள் யார்? இதை யார் செய்தார்கள்? தேசபந்து தென்னக்கோனுக்கு நீங்கள் கொண்டு வர நீதி, தமிழர்கள் பாதிக்கப்பட்ட தமிழர்களை கொண்டு வர இன்னும் நீங்கள் தயாராக இல்லை. அதில் இன்னும் ஒரு தெளிவான மனநிலையை கொண்டு வரவில்லை. அதில் ஒரு சர்வதேச மேற்பார்வையை கொண்டு வாருங்கள் என்று கேட்டால் கூட அதற்கு கூட ஒரு தெளிவில்லாத நிலையில் அரசு இருக்கிறது என்பதுதான் தற்போதைய நிலை சொல்லுகிறது. 4-5 பக்கங்களை கொண்ட கடிதம் நான் இந்த சபாபுடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். 6 பக்கங்களில் சோமரத்ன ராஜபக்சவுடைய மனைவி எழுதிய கடிதத்தையும் நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். கன்சார்ட்டில் சேர்க்க முடியுமானால் தயவு சேருங்கள். அவர் குறிப்பிடுகின்றார், இங்கே நடந்த மிகப்பெரிய மோசமான மனித படுகொலைகளுக்கு தான் சாட்சியம் அளிக்க சர்வதேச நீதிமன்றத்துக்கு வர தயார் என்ன, சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிக்க தயார். கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச அறிவிக்கிறார். அவரது மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுகிறார். நீங்கள் குறிப்பிட்டு பாருங்கள், லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சுயாதீன விசாரணை கோரியும் அவரது மனைவியுமான எஸ்.சி.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
விக்ரம, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி பிரதமர் கரணி அமரசூரிய, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார். தயவு செய்து தலைமை தாங்கும் உறுப்பினர்கள் என்ன வேண்டிய 7 நிமிடம் வர இல்லை, தயவு செய்து நீங்கள் ஒரு நிமிஷம் தாருங்கள். நாங்கள் பேசுகின்ற பொழுது உண்மையை சொல்ல முடியாமல் இருக்கிறோம். எங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் செவிசாயுங்கள். தனது கணவர் சோமரத்ன ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்படுகிறார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் தனது கணவர் தெரிவித்துள்ளார் என திருமதி எஸ்.சி. விஜய விக்ரம தெரிவித்திருக்கிறார். அவருடைய கடிதம் இருக்கிறது, அவருடைய செய்தி இருக்கிறது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து இந்த விடயம் தொடர்பிலே நீங்கள் தனிய தேசபந்து தென்னக்கோனுடைய விடயத்துக்குள் மட்டுமல்ல, இங்கு நடந்த தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை, அவர்கள் மீது புரியப்படுகிற தொடரான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு நீதி விசாரணை என்பது வேண்டும். ஆகவே இந்த செம்மணி விவகாரத்தில் இவர் சோமரத்ன ராஜபக்ச அவர்களை நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு தயார்படுத்துங்கள். உண்மை வெளியிலே வரட்டும், அது சிங்கள மக்களுக்கு நீதியை தருவதாக இருக்கட்டும்.
අවසන් කරන්න.
அதனை நான் இந்த இன்றைய நாளில் அதனை மிக முக்கியமான ஒரு கருப்பொருளாகவும் நான் வலியுறுத்துகிறேன். தயவு செய்து இதனை செய்யுங்கள்.